அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். பரமயோகி வீச்சு வலை புதியது மற்றும் பழுது நீக்கி தரப்படும். இங்கே பாருங்கள், இந்த வலை வந்து நம்ம நாகர்கோயிலுக்கு ஒரு நண்பருக்கு அனுப்பியிருந்தோம். ஆனால் இந்த வலை வந்து ஃபுல்லாகவே இந்த மாதிரியான நீல கலர் வலை தான். அதாவது ரெண்டு விரல் போகிற நாற்பது எம்எம் திக்னஸில் பெரிய மீன் பிடிக்கக்கூடிய வலை. இந்த வலையில் என்ன ஆச்சு அப்படின்னா, நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு பதிவு கொடுத்துருப்போம். புது வலை வாங்கிட்டு இருப்பாப்புல நம்மக்கிட்ட. அதுக்கப்புறம் வந்துட்டு கீழே நூல் மட்டும் போட்டு எனக்கு வந்து வலை வேணும்னு கேட்டாப்புல. அதாவது மூணு பேட்ச், மொத்தம் இது ஆறு பேட்ச் வலை. இதில் வந்து நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா, ரெண்டு பேட்ச் நூலாகவும் மீதி நாலு பீச் பேட்ச் வந்து நரம்பாகவும் இருக்கும். பார்த்தா தெரியும் உங்களுக்கு, பாருங்கள் நரம்பாக இருக்கா. மீதி வந்து மீதி ரெண்டு பேட்ச், நாலு பேட்ச் நரம்பு, ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு பேட்ச் நரம்பு, மீதி ரெண்டு பேட்ச் நூல். அதாவது பெரிய மீன் வந்து கிழிக்காத இருக்க அளவுக்கு நம்ம ரெடி பண்ணோம். வெயிட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு கிலோ கிட்ட மேலே தான் இருக்கும். அந்த வெயிட்டு பார்த்தா தெரியும் எவ்வளோ வெள்ளை அடிக்குதுன்னு பாருங்கள். பார்த்தாலுமே உங்களுக்கு தெரியும், அப்படியே ஒரு குப்பை மாதிரி அப்படியே நிறைஞ்சு போயிருக்கு பாருங்கள். ஃபுல்லாகவே நம்ம மேக் பண்ணது தான். இதில் என்ன அப்படின்னா, நூல் வந்து அவருக்கு போடும்பொழுது ரொம்ப சங்கட்டமாக, அதாவது ஒரு சின்ன முள் மாட்டினாலும் எடுக்கிறதுக்கு ரொம்ப சங்கட்டமாக இருக்குது அப்படின்னாப்புல. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு புது வலை உடனே கொடுங்கன்னாப்புல. அவர் நம்ம புது வலை கொடுத்ததும் பதிவு பண்ணியிருப்போம். ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, இந்த வலையை அவர் எனக்கு கொரியர் இந்த வலையை எனக்கு கொரியர் பண்ணியிருக்காரு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, இந்த வலையை மறுபடியும் இது பேட்ச் எடுத்துகிட்டு புது வலை அனுப்புகிறோம். ஆனால் இது வந்து பயன்பட்டு ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நிறைய மீன்கள் பிடிச்சி அவர் பயன்பட்டுட்டாப்புல. இருந்தாலும் என்ன பண்ணார், இதை ரிப்பேர் அனுப்பும்போது எனக்கு பாதி நூல் வேணும்னு ஆசைப்பட்டார். அந்த நூலை நம்ம கொடுத்தோம். இப்போ என்ன பண்ணுறோம்னா, இங்கே பாருங்கள், கட் பண்ணுறோம். ஃபஸ்ட் பேட்சை கட் பண்ணி அப்படியே ஃபுல்லாகவே புது வலை நரம்பு மட்டும் இறக்க போகிறோம். உள்கயிறு எல்லாமே நல்லா இருக்குதுன்றதுனால நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ண போகிறதில்ல. உள்கயிறுலாம் டிஸ்டர்ப் பண்ணாமல் வெறும் அந்த ரிங் எடுத்துக்குவோம். ரிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ்க்கு மேலே, டூ இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. ரிங் எடுத்துக்க போகிறோம். அடுத்தது வலையை வந்து ஃபுல்லாகவே நம்ம வந்து அப்படியே சேஞ்ச் பண்ணி புது வலையாக அப்படியே புதுசாகவே வந்து அந்த ப்ளூ கலரில் இருக்கு பாருங்க, அந்த கலரில் நம்ம இதில் வந்து அப்படியே அதாவது சட்டை கைட்டு ட்ரெஸ்ஸு மாற்றுற மாதிரி அதை அப்படியே நம்ம பேட்ச் அதே சிக்ஸ் பேட்ச் போட்டுருவோம். ஆனால் அவர் என்ன சொன்னார், கொஞ்சம் வந்து ஒரு ஃபிஃப்டீன் ஃபீட் வைங்க என்ன, ஏன்னா உள்ள பெரிய வலை இது. அதனால் நம்ம இந்த வாட்டி பதினஞ்சு அடி கூட நம்ம வச்சு கொடுத்துக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடின்றது பிரச்சனை இல்லை. சுற்றளவு வந்து நமக்கு ஜாஸ்தியாக வரணும் அப்படின்னாக்கா வெள்ளடி வந்து ஜாஸ்தியாக போட வேண்டியதாக இருக்கும். நம்ம நார்மலாக ஒரு சே வலை சேல்ஸ் பண்ணுறோம் அப்படின்னாக்கா பெரிய வலை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு உட்கயிறு இருக்கணும். அப்படி இருந்தோம்னா ஒரு எழுபது அடிக்கு மேலே சுற்றளவு வரும். அதே போல் சின்ன வலை இந்த க கட்டை விரல் போகிறதுக்கும் பதினஞ்சு உட்கயிறு இருந்ததுன்னா அதே ஒரு அளவுக்கு சுற்றளவு ஜாஸ்தியாக இருக்கும். நீங்கள் இன்னும் எறா வலைக்கெல்லாம் நீங்கள் போக ஆரம்பிச்சிங்கன்னா இருபது இருபத்தி மூணு சு உள்கயிறு வந்தால் தான் உங்களுக்கு அந்த எறா வலை வந்து நிறைவு பெறும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த அடர் அடர்த்தி வந்து பார்த்தா தெரியும். இந்த அடர்த்தி வந்து பெருசாக இருக்கா, அடர்த்தி அதிகமாக அதிகமாக உங்களுக்கு வந்து உள்கயிறு வந்து கம்மியாகிக்கலாம். நீங்கள் வந்து அடர்த்தி கம்மியாகிட்டு சின்னதாக ரொம்ப சின்னதாக எறா வலைக்கு சுண்டி வரலே போக முடியாத வலைக்கு நீங்கள் ரெடி பண்ண ரெடி பண்ண அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து சுற்று உள்கயிறு வந்து ஜாஸ்தி வந்து தேவைப்படும். ஸோ வீச்சு வலையை பொறுத்த வரைக்கும் உள்கயிறு வந்து ஜாஸ்தியாக வருது அப்படின்னா ஒன்று வெள்ளடி காரணத்தினால வரும். அதே மாதிரி கயிறு வந்து அதாவது வலை வந்து சின்ன வலையாக இருந்தது அப்படின்னா இப்போ உட்கயிறு ஜாஸ்தி வரும். அதிகபட்சம் நார்மல் வலை அப்படின்னா ஒரு பதினஞ்சு உட்கயிறு போதுமானது. இன்னும் எனக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக ஒரு பதினாறு அடியில் எனக்கு கடல் வலை மாதிரி வேணும்னா இருபத்தோரு கயிறு இருபத்தி அஞ்சு கயிறு கூட வைக்கலாம். அது வந்து வீச்சு வலையை பொறுத்த வரைக்கும் ஒம்பது மணி வச்சு நம்ம வெள்ளடி பிரித்து இது சூளக்கயிறு பிரித்து கட்டுவோம். அது காரணம் என்னென்னா எல்லாமே வந்து ஒரு ஆன்மீகம் சார்ந்து வர மாதிரி இருக்கும். இருபத்தொன்று ஒன்பது அது மாதிரி வரக்கூடியதாக இருக்கும். இது பாரம்பரியமாக பண்ணுறதுனால அது அந்த அந்த ப்ராசஸ் இருக்குது. ஆனால் காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்க வேண்டியதான். இப்போ பெரிய வலைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எட்டு ஈயம் தள்ளி ஒரு வெள்ளடியில் கட்டுவாங்க. ஸோ அது மாதிரி நான் வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம டிஸ்டன்ஸுக்கு ஏற்ற மாதிரி அந்த மடிக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்க வேண்டியதான். அது அவங்கவுங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்றாற் போல் இருக்கும். ஆனால் நீங்கள் இப்படி நம்ம பிஸ்னஸ்ன்னு பண்ணும்போது நம்ம ஒரு கணக்கு வச்சுருப்போம் இல்லையா, நமக்கு இவ்வளோ ரா மெட்டீரியல் இவ்வளோ காஸ்ட்டு அப்படின்றத வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுனால நம்ம ஒரு கணக்கு வச்சு நிறைப்படுத்தி கொடுக்குறோம். அதுவே அவங்களுக்கு வந்து போதுமான. இப்போ ஆன்லைனில் விற்கிற மாதிரிலாம் நம்மளுக்கு கிடையாது. ஏன்னா ஃபுல்லாகவே நம்ம கையால் மேக் பண்ணோம். இந்த கவுர்லாம் வந்து முறுக்கிற கூலி இதெல்லாம் எல்லாம் கணக்கு பண்ணிங்கன்னா ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ இதில் ஒரே ஒரு இது மட்டும் என்னென்னா இந்த கீழ்கயிறு சுத்து கயிறு மட்டும்தான் நம்ம ரெடிமேடுன்றதுனால அதில் வந்து ஒரு நூற்றி ஐம்பது ரூபா நமக்கு வந்து நிற்கிற ஒரு சூழல் வரும். மற்றபடி மீதி எல்லாமே நீங்கள் முறுக்கிறது, இப்போ ரா மெட்டீரியல் வாங்குறது எல்லாமே வேலைப்பாடுகளாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய வலையில் என்ன நானே குறையா ஃபீல் பண்ணுவேன் அப்படின்னா இந்த சுத்து கயிறு மட்டும்தான். ஆனால் இது சுத்து கயிறு இருந்ததுன்னா இது மாதிரி ஒரு நாலு பேட்ச் அஞ்சு பேட்சுக்கு நம்ம வலையை மாற்றிக்கிட்டே இருக்கலாம். இதே நம்ம முறுக்கு கயிறு கீழ் கயிறு போட்டோம் அப்படின்னா டக்குன்னு அந்த கயிறு வந்து அந்த ஈயத்தோட ஈயம் லாக் ஆச்சுன்னா வலை ஓடாது அப்படின்றது மட்டும்தான். ஆனால் லைஃப் வரணும். இப்போ வந்து மீனவர்கள்லாம் வந்து தொடர்ச்சியாக வலை ரொம்ப நாள் வாட்டுறவங்கன்றவங்களாம் முறுக்கயிறு போடுவாங்க. ஸோ அது மட்டும் தான். இப்போ உள்கயிறு பாருங்கள், முறுக்கயிறு போட்டதுனால அது மாதிரி கிடக்குது பாருங்கள். ஆனால் இதில் வந்து நம்ம கீழ்கயிறு போயிடுச்சுன்னா நம்ம அது எதுக்கு அதுனா உள்ள ஆழ்கடை ஆழில் எங்கேயாவது ஒரு கல்லுக்குள்ள மாட்டுச்சுன்னா இந்த உள்கயிறு அறுத்துக்கிட்டு வந்துடும். அறுத்து நம்ம ஈர்த்துக்கலாம். அதுவே அந்த நம்ம முறுக்கயிறு போட்டோம்னா அறுக்கவே முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும், எடுக்கிறதுக்கும் சிரமமாயிடும். கட் ஆச்சுன்னா இதை நம்ம அழகாக பேட்ச் போட்டு அதுலேருந்து நம்ம எண்டு போட்டு பண்ணிக்கலாம். ஸோ அதுதான் இதில் இதுலேயுமே ஒரு பெனிஃபிட் இருக்குது. இப்போ உள்ளே ஏதாவது பெரிய பாறையில் மாட்டிக்கிச்சுன்னா நம்ம எடுக்கிறது சிரமமாயிடும், இழுக்கிறது அறுக்கிறது சிரமமாயிடும். முறுக்கயிறு இதை அறுத்துதுன்னா நம்ம டக்குன்னு எடுத்து நம்ம வெள்ளடிலாம் கட்டி நம்ம வலையை பயன்படுத்தலாம். ஏன்னா நமக்கு வந்து முக்கியம் வந்து இந்த ஈயம் வெள்ளடி தான். அதுக்கப்புறம் நம்ம ஓரளவுக்கு நம்ம அதை மேக் பண்ணி ரீஒர்க் பண்ணி நம்ம வலையாக பயன்படுத்திக்கலாம். ஸோ ஏன்னா ரொம்ப காசு கஷ்டமாக இருக்கிறவங்க ஒரு வலை ஐயாயிரத்துக்கு வாங்குறாங்க அப்படின்னா நல்லா அது வந்து ஐயோ பெரிய பணம் அந்த எங்கேயோ லாக் ஆகிட்டு தெரியாத இடத்துல வலை வீசி ரொம்ப பிரச்சனை ஆகிடுச்சு ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ இது மாதிரி இழுத்து அறுத்துட்டு வந்துட்டா கூட நம்ம எவ்வளோ டேமேஜ் இருந்தாலும் நம்ம ரிப்பேர் பண்ணி அதை மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுதான் இதில் நம்ம மறுபடியும் மறுபடியும் இதை பயன்படுத்தி பயன்படுத்தி நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஸோ இந்த வலையை நான் புதுசாகிட்டு உங்களுக்கு ஒரு பதிவு போடுறேன், எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள்.
இது இதே போல் வந்து ஒரு மூணு வலை வந்திருக்கு. ஏன்னா ஒரு ஒன்றரை வருடங்களுக்கு மேலே ஆயிடுச்சு, அவங்க மீன் நல்லா பிடிச்சிட்டாங்க. இப்போ இது ஒரு மொதல் வலைன்னு வச்சுங்க. இன்னொரு வலையை பாருங்கள். இது வந்து க்ரீன் கலரில் நம்ம ஆறுமுகம் ஐயா கொடுத்தது. இது வந்து இதுவும் நார்மல் வலை தான், கட்டை வலை சைஸு பாருங்கள், எவ்வளோ வெள்ளடி பாருங்கள். இந்த வலையோடைய மேல் பகுதி பேட்ச் எங்கே இருக்குதுன்னு பாருங்கள். இந்த இருக்கு பாருங்கள் பச்சை. ஸோ கட்டை வரல சைஸு. இந்த வலையை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அதே க்ரீன் கலரில் அதே ஆறு பேட்ச் வந்து இதில் இறக்குவோம். உள்கயிறு எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. இதை நம்ம அப்படியே அழகுபடுத்தி காட்டுவோம். இந்த வலையை நம்ம முடிச்சுட்டு நம்ம இந்த வலையை பதிவு காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இவரும் நூல் வலை வாங்கி பார்த்தாரு, அவரே வாங்கி அனுப்புனாரு, எதுவுமே சரியில்லை. ஸோ அதனால் நம்மளே எல்லாத்தையும் போட்டதுனால நல்லா இவர் இதில் மீன் பிடிச்சாப்புல. ஸோ அவர் வந்து இந்த வலையை நம்ம ரிப்பேர் பண்ணி கொடுத்துருங்கன்னாரு, இதையும் ரிப்பேர் பண்ணி கொடுத்துருவோம். நான் இன்னும் மாடியில் ஒரு ரெண்டு வலை ப்ளூ கலர் வலை இதே போல் வலை வந்து பழசாகி வந்திருக்கு, அதையும் உங்களுக்கு பதிவு காட்டுறேன். அதில் வந்து ஒரு தம்பி நல்ல மீன் பிடிச்சி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணாப்புல. அந்த வலையும் கூடிய விரைவில் உங்களுக்கு நான் அதை பேட்ச் ரிப்பேருக்கு பேட்ச் பண்ணும்போது நான் உங்களுக்கு அதை பதிவு பண்ணுறேன் பாருங்கள். நீங்கள் எவ்வளோ யூஸ் பண்ணிட்டாலும் நீங்கள் நமக்கு அனுப்பி விட்டுட்டீங்க அப்படின்னா நம்ம அதை வந்து அழகாக மேக் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ எந்த அளவுக்கு நம்ம புது வலை அனுப்புகிறோமோ அந்த அளவுக்கு பழைய வலையுமே சரி செய்யக்கூடிய அளவுக்கு பக்குவம் நம்மக்கிட்ட இருக்குது. என்ன ஒன்று, பழைய வலையை வந்து வேலை செய்கிறது வந்து நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தாலும் அதை மன மகிழ்ச்சியோடு எடுத்து பண்ணுறோம். கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும் நேர காலங்கள், அதனால் யாரும் வந்து ஒரி பண்ண தேவையில்ல. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் வந்து ஒரு வலை வந்து நான் மேக் பண்ணியிருக்கேன், ரிப்பேர் ஒர்க் பண்ணியிருக்கேன். அது எதுன்னு பாருங்கள். இந்த கடல் வலை தான் உங்களுக்கு நான் காட்டியிருப்பேன்னு நினைக்கிறேன். இதுவுமே நான் ரிப்பேர் பண்ண வலை தான். சுண்டி வலை கூட நுழையாது, ஃபுல்லாக எறா போடுற வலை இது. இந்த வலை வந்து அவ்வளோ வேலைப்பாடுகள் இந்த வலையில். அந்த காலத்தில் கிராமப்புறங்களில் பயன்படுத்தின வலையை எடுத்துகிட்டு அப்படியே இந்த வலையை நான் மேக் பண்ணியிருக்கேன் பாருங்கள். சுண்டி வலை கூட நுழையாது பாருங்கள். நல்ல பொடி மீன், எல்லா பொடி மீனுமே மாட்டிக்கும். அந்த வீட்டுக்கு குழம்புக்கு போனோம்னா இந்த வலையை எடுத்துகிட்டு போனால் போதும், கைக்கு அடக்கமாக இருக்கும், அழகாக இது பண்ணு. இந்த வலையை இன்னும் வந்து அவர் வாங்கிட்டு போகல. எனக்கே ரொம்ப பிடிச்ச வலை இது. அந்த காலத்தில் பின்ன வலை பின்னதுக்கு அப்படியே நம்ம என்ன பண்ணணும், அதை மாற்றி சின்ன கண்ணி போட்டிருக்கோம், பொடி கண்ணி. எல்லா மீனும் போட்டு பிடிச்சிடலாம் இதில். ஸோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏதாவது சந்தேகம் இருந்தால் தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க யோகம், யோகம் மலரட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.